சித்ரா பௌர்ணமி அன்று புனித நதிகளில் நீராடினால் பாவங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. சித்ரா பௌர்ணமி அன்று பூஜை செய்தால் கெட்ட கர்மாக்களில் இருந்து விடுபடலாம். கிரக தோஷங்கள் உள்ளவர்கள் சித்திரகுப்தரை வழிபட்டால் அதன் தாக்கம் குறையும். அன்று எண்ணெய் மற்றும் காரமான உணவுகளை தவிர்த்து ஒரு நாள் முழுவதும் விரதம் இருந்து ஏழைகளுக்கு உணவு மற்றும் உடைகளை தானம் செய்ய வேண்டும். நவ தானியங்களை சமைத்து மனதில் உள்ள எதிர்மறை எண்ணங்களை நீக்க கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். ராகு காலம் மற்றும் யம கண்டத்தில் பூஜை செய்வதை தவிர்க்க வேண்டும். சித்ரா பௌர்ணமி அன்று புனித நதிகளில் நீராடினால் பாவங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. சித்ரா பௌர்ணமி அன்று பூஜை செய்தால் கெட்ட கர்மாக்களில் இருந்து விடுபடலாம். கிரக தோஷங்கள் உள்ளவர்கள் சித்திரகுப்தரை வழிபட்டால் அதன் தாக்கம் குறையும். அன்று எண்ணெய் மற்றும் காரமான உணவுகளை தவிர்த்து.